Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சன்ல சண்டே சமையல்ல நம்ம Hyderabadi Chicken Dum Biryani தான் செய்ய போறோம். என்னோட ஸ்டைல்ல வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ நம்ம ஒரு ஒரு கிலோ பிரியாணி செய்யற அளவுக்கு பாத்திரம் வச்சிருக்கோம். இந்த பாத்திரத்துல இப்போ நம்ம ஒரு இரநூறு எம்எல் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா நம்மளது சூடாகட்டும். இது கூட இப்ப நம்ம நெய் இல்ல ஹோல் ஸ்பைசஸ் எதுவுமே சேர்க்க போறது இல்ல. வெறும் எண்ணெய் மட்டும் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்மளோட எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு ஆறு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் மெலிசா நறுக்கி வச்சிருக்கேன். அதை நம்ம இதுல சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தெல்லாம் இதுல நம்ம சேர்த்துட்டு நல்லா இதை தீய விடாம பொன்னிறமா நல்லா இதை மொறு மொறுன்னு இந்த வெங்காயத்தை நம்ம வணக்கி எடுக்க போறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப். வெங்காயத்தை கொஞ்சம் கூட அடி பிடிக்காம தீய விடாம இதை நம்ம நல்லா மொறு மொறுன்னு பொன்னிறமா ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம். இப்போ பாருங்க, நம்மளோட வெங்காயம் நல்லா பிங்கிஷா வணங்கி வந்துட்டு இருக்கு. சுத்தமா இங்க பாருங்க, அடி பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி தான் நம்ம வெங்காயத்தை வணக்கணும். இப்போ இது இன்னும் ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதங்கும். அப்பதான் இது கலர் மாதிரி வரும். இப்போ பாருங்க, நம்மளோட வெங்காயம் எல்லாம் நல்லா பொன்னிறமா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இது இப்ப எண்ணெயில இருந்து பிரிஞ்சு மொறு மொறுன்னு வர பதத்துக்கு இப்போ இதை நம்ம எண்ணெயில இருந்து எடுத்துடலாம். இதுக்கு இன்னும் ஒரு நிமிஷம் ஆகும். நான் சொல்ற மாதிரி அந்த மொறு மொறுன்னு வர்றதுக்கு. நடுவுல எல்லாம் பாத்தீங்களா கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்டா இருக்கு. அது எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கு அப்புறம் இப்போ நம்ம எடுக்கலாம். இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரி வெங்காயம் எல்லாம் மொறு மொறுன்னு ஆகி எண்ணெயில இருந்து எப்படி அழகா பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி பதத்துக்கு இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை எல்லாமே ஃபுல்லா அள்ளிக்கலாம். எண்ணெய் இல்லாம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லா வெங்காயத்தையுமே நம்ம சுத்தமா எண்ணெய் இல்லாம இந்த மாதிரி வடிச்சு எடுத்துக்கலாம்.
தெரியுதா நம்ம எப்படி வறுத்துருக்கோம்னு சொல்லிட்டு? இதே மாதிரியே தான் நம்ம எல்லாத்தையுமே வறுத்து எடுக்கணும். எப்போவுமே நம்ம பிரியாணி செய்யும் போது வெங்காயம் இதே மாதிரி பொன்னிறமாக நல்லா கோல்டன் கலரில் இருக்கணுமே தவிர்த்து கொஞ்சம் கூட தீஞ்சிடக்கூடாது. தீஞ்சிருச்சினாலே அந்த கசப்பு தன்மையில் ஃபுல் ஃப்ளேவரே மாறிடும், ப்ளஸ் டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ நம்மளோட வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி ஃபுல்லாக நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் ஒன் கேஜி சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீனாக மூணு டு நாலு டைம் இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஃபுல்லாக இன்றைக்கி நான் நெஞ்சது பீஸ் இல்லாமல் வெறும் லெக் பீஸு சேர்ந்த பீஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அந்த சிக்கனோட தாய், லெக் இது எல்லாமே சேர்த்து தான் நான் எடுத்திருக்கேன். இதில் சுத்தமாக நம்ம ஒன்று கூட நெஞ்சு கறி எடுக்கவே இல்லை. ஏன்னா அதில் செய்யும் போது டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா வராது. அது ஒரு மாதிரி நூல் நூலாக இருக்கும் அந்த சிக்கன். ஸோ அதனால நம்மளுக்கு அது வேண்டாம். இப்போ நான் இதில் மசாலா எல்லாம் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஹாஃப் ஸ்பூன் மிளகுத்தூள். இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு முந்நூறு கிராம் புளிப்பில்லாமல் ஃப்ரெஷ்ஷான தயிர், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா ஆஞ்சி அலசி அள்ளி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதையும் நம்ம அலசி அள்ளி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதிலேயே சேர்த்துக்கலாம். இதில் இப்போது இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு ஒரு அரை கரண்டி, இது பெரிய கரண்டி, இதால் நான் ஒரு அரை கரண்டி அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா நம்ம டேஸ்ட்டு பார்த்து உங்களுக்கு கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ இருந்தால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இது பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு இருக்குது, அப்படியே உடையுது தூளாக, தெரியுதா உங்களுக்கு? பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி நம்ம நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு வச்சுருக்கோம். இதை லைட்டாக கையால் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி இப்படி உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தீய விடாமல் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்தோம். சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகி வந்துச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ எல்லாமே நம்ம நல்லா இது பண்ணிட்டோம். இப்போ இந்த வெங்காயத்தை ஃபுல்லாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு இந்த வெங்காயத்தை வச்சுக்கோங்க, ஏன்னா கடைசியில் நம்மளுக்கு மேலே போடுறதுக்கு வேணும். அதனால இப்போ இது நல்லா மேரினேட் ஆகி நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம இதில் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். ஒன்றோட ஒன்று எல்லா இடத்துலையும் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நல்லா இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக இது ஓவர் நைட் மேரினேட் ஆக போகுது. இது சண்டே செய்யறதுக்காக நான் சாட்டர்டே நைட்டே இப்படி மேரினேட் பண்ணி வைக்கிறேன். சிக்கன் நினைக்கும் சூப்பராக நம்மளுக்கு மசாலாலாம் போட்டு நல்லா மேரினேட் பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு தெரியலையே. மற்ற பிரியாணியாக இருந்தால் ஸ்ட்ரெயிட்டாக நம்மளை தூக்கி சட்டியில் கொட்டிடுவாங்க. இப்போ என்ன நம்மளை போட்டு இவ்வளோ தயார் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக நம்ம மேரினேட் பண்ணிட்டோம். இல்லை நம்ம பிரியாணி மசாலா போடல, அது நம்ம பிரியாணி செய்யும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இதில் போட போகிறதில்ல. இதில் நம்ம ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டோம். இது ஏன் நான் முன்னையே போடல அப்படின்னா, முன்ன போட்டு நம்ம கையை வச்சு பிசையும் போது நம்மளுக்கு கையில் ஃபுல்லாக எரிச்சல் எடுத்துக்கும். அதனால நான் கடைசியில் போட்டிருக்கேன். இப்போ நான் லைட்டாக ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிடுவேன். ஒரு ஹாஃப் லெமனை ஸ்குவீஸ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதிலேயே சேர்த்துக்கலாம். இது இப்போ ஹைதராபாதி தம் பிரியாணி நம்ம செய்யறதால இப்போ இது நம்ம நைட்டே மேரினேட் பண்ணி வைக்கிறோம். ஏன் நம்ம நைட்டே மேரினேட் பண்ணுறோம் அப்படின்னா, இதில் கறி எல்லாமே அப்படியே நம்ம பச்சையாகவே சேர்த்துருக்கோம். இது நம்ம இன்னும் சட்டியில் வச்சு வதக்கல, எல்லாத்தையுமே நம்ம பச்சையாகவே போட்டு செய்யறதால இது ஓவர் நைட் மேரினேட் ஆகும்போது அந்த மசாலா எல்லாமே நல்லா டெண்டர் ஆகி சூப்பராக நல்லா மேரினேட் ஆகி வரும். அப்போதான் நம்மளுக்கு பிரியாணியை மேக் பண்ணும்போது சீக்கிரமாக சிக்கன் வெந்துடும். இந்த ப்ராசஸ் மட்டும்தாங்க ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நம்மளுக்கு லேட் ஆகும். இது மட்டும் நம்ம செஞ்சிட்டோம் ஒன்ஸ், அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஸ்டார்ட் பண்ண உடனே ஆன் பண்ணி டக்கு டக்குன்னு பிரியாணி மேக் ஆகிடும். சூப்பராக ஈஸியாக செஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு வேலை. இப்போ இதை நம்ம ஒரு டைட்டான மூடி போட்டு பேக் பண்ணி ஓவர் நைட் இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, ஆனால் ஓவர் நைட் வைக்கிறதுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும்.
டூ ஹவர்ஸ் வச்சு
அவ்வளோதான். இதோட நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அவ்வளோதான், இது நம்ம டைட்டாக மூடியாச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜுக்கு தூக்கிட்டு போய் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சிக்கன் நல்லா ஓவர் நைட் மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங்காக நம்ம எடுத்து இப்போது அடுத்த ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ பாருங்க, நம்ம நைட்டு வெங்காயத்தை இதில் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதே எண்ணெயில் அதே பாத்திரத்தில் நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணி எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் இப்போ இதில் போடுற மசாலாலாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், ரெண்டு ஸ்டார் அனீஸ், ஒரு அஞ்சு ஏலக்காய், எட்டு டு ஒம்பது அளவு லவங்கம், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகு, ஒரு இன்ச்சுது ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் அளவு ஷாஜீரா. இது எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம். இது கூடவே ஒரு நாலு தேஸ்பத்தா இலை, இது ஒரு நாலு இலை நம்ம எடுத்துக்கலாம். நேற்று நம்ம இரநூறு எம்எல் அளவு எண்ணெய் சேர்த்தோம் இல்லையா, அதுலேருந்தே நம்ம வெங்காயத்தை வதக்கி எடுத்துட்டு இது மீதி இருக்கிற எண்ணெய் தான். அதே எண்ணெயில் இப்போ நம்ம எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து இதுலேயே தான் நம்ம இப்போ ஃபுல்லாக பிரியாணி செஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்மளோட எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரணும்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக வெடித்த உடனேவே நம்ம நம்மளோட சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு செகண்ட் லைட்டாக இப்படி கிண்டி விட்டுட்டு உடனே நம்ம சிக்கன் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்து நல்லா ஒரு ஒரு செகண்ட் கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டு இதில் லைட்டாக சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் ஒரு சட்டியில் ஒலை வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாம் நம்ம சேர்த்து நல்லா சிக்கன் சூடாயிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் இதில் நான் ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன் பெருசு பெருசாக, அதை இதில் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக ஹைதராபாதி பிரியாணியில் தக்காளி சேர்க்க மாட்டாங்க, ஆனால் எனக்கு கொஞ்சம் மசாலா இன்னும் அதிகமாக வேணுன்றதால நான் இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டான்னா நீங்கள் மசாலா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருந்த அந்த வாணலில் கொஞ்சமாக ஒரு சின்ன டம்ளரில் ஒரு ஹாஃப் டம்ளர் அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இது சிக்கன் வந்து அப்படியே நம்ம பச்சையாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் குக் ஆகுறதுக்காக கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா வீட்டில் செஞ்சது தான். இதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் ரெசிபின்னு சொல்லுங்கள், உங்களுக்கு நான் ரெசிபி ஷேர் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட வேண்டியது தான். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இல்லைனா ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் சிக்கன் பாதி குக் ஆகணும், ஃபிஃப்டி பர்சன்ட். தம் பிரியாணினா சிக்கனும் பாதி தான் குக் ஆகிருக்கும், அரிசியும் பாதி தான் குக் ஆகிருக்கும். இது பாதி குக்கான சிக்கனில் பாதி குக்கான அரிசியை போட்டு நம்ம thirty five minutes to forty minutes தம்மில் வைப்போம். அதனால தான் அது பேரே தம் பிரியாணி. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சிக்கன் அந்தாண்ட குக் ஆகிட்டுருக்கு. இதில் இப்போ நம்ம ஒரு நாலு இலை, கொஞ்சமாக ஷாஜீரா, ஒரு ரெண்டு ஸ்டார் அனீஸ், ஒரு அஞ்சு லவங்கம், பட்டை ஒரு மூணு துண்டு, ஏலக்காய், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் நான் ஜாவித்ரி போடுறேன். இது கூடவே ஒரு மூணு லெமன் ஸ்லைஸ் போடுறேன். ஒரு மூணு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் புதினா கொத்தமல்லி எல்லாம் இந்த தண்ணியில் போடுவாங்க, ஆனால் நான் போட மாட்டேன். ஏன்னா அது எப்படியும் நம்ம வடிகட்டும் போது அந்த எசன்ஸ்லாம் சோறில் அந்த அளவுக்கு அப்சர்வ் ஆகாது. அது நம்ம தம் வைக்கும் போது மேலே லேயர் மேலே போட்டுக்கலாம், அதனால நான் போடல. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது கூட அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வர்றதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது நல்லா பாயில் ஆகட்டும். தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம ரைஸை போடவே கூடாது. தண்ணி இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் நம்ம ஒரு மூடி போட்டுட்டோம். என்கிட்ட வேற மூடி இல்லை, இதுதான் இருக்குது, அதனால நான் இதை போட்டேன். அரிசி வந்து நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடியே ஊற வச்சு வச்சுட்டோம். கண்டினியூஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு மூணு பிரியாணி வீடியோ போட்டிருப்பேன். எல்லாமே நம்ம பாஸ்மதி ரைஸில் தான் செஞ்சோம். ஸோ இந்த டைம் நான் ஜீரக சம்பா ரைஸில் செய்ய போகிறேன். இப்போ பார்க்கலாம், நம்ம தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஒன்று விடாமல் எல்லா அரிசியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம், சிந்தாமல் பொறுமையாக.
இப்போ நம்ம அரிசியெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இதில் ஒரு கரண்டி அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கம்மியாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் இதில் சுருக்குன்னு இருந்தால் தான் நம்ம வடித்ததுக்கப்புறம் சாதத்தில் உப்பு கரெக்டாக இருக்கும். ஓகேயா? இப்போ இதை நம்ம அதிகமாக கிளற வேண்டாம். லேசாக உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு டைம் இப்படி லைட்டாக கிளறி விட்டுட்டா போதும், அதுவாகவே நல்லா குக் ஆகும். இது நல்லா கொதி வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம உடைக்கும் போது பாதி வெந்து பாதி உடையாம கொஞ்சம் அரிசி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பதத்தில் தான் இப்போ நம்ம இதை வடிக்க போகிறோம். இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்க, நம்மளோட அரிசி நல்லா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை எடுத்து நம்ம இப்படி அமுக்கணும்னா இது அமுங்கக்கூடாது. இப்படி நம்ம உடைக்கும் போது கொஞ்சம் அரிசி மாதிரி இப்படி உடையணும், தெரியுதா? இந்த மாதிரி பதம் இருக்கும் போது இதை நம்ம வடிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வடிச்சாச்சு. அரிசி தெரியுதா எப்படி இருக்கு? அரிசி அரிசியாவே இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம தம் போட்டுடலாம். இப்போ பாருங்க, இதுவும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம சிக்கனை நல்லா குக் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம நம்மளோட அரிசியை சேர்த்துக்கலாம். வேக வச்ச சாப்பாடை நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா சாதத்தையும் இதில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக சாஃப்ரான் ஊற வச்சு நம்ம வச்சுருந்தோம், அதையும் நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கறதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி வெட்டி வச்சுருந்தோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நான் கீறி வச்சுருக்கேன், அது இப்படி மேலே வச்சுக்கலாம். இதில் காரம்லாம் இறங்காது, வெறும் ஃப்ளேவருக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இது அப்படியே சட்டி திறக்கும் போதே அப்படியே கம கமன்னு அவ்வளோ வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம பச்சை மிளகா வைக்கும் போது. இப்போது நம்ம மீதி எடுத்து வச்சிருக்க பிரியாணி மசாலாவை கொஞ்சமாக இப்படி மேலே தூவிக்கலாம்.
அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ உங்ககிட்ட இருக்க மூடியை போட்டு அது மேலே பேப்பரோ இல்லைன்னா டைட்டாக இருக்கிற மூடி வச்சு நம்ம தம் வச்சிடலாம். இப்போ இதில் நான் கீழே பேப்பர் வைப்பேன். இப்போ தம்முக்கு twenty thirty five minutes to forty வரைக்கும் நம்ம தம்மில் வைக்க போகிறோம். ஏன்னா அந்த தம்மில் தான் சிக்கன் குக் ஆகும். ஃபர்ஸ்ட் ஒரு two to three minutes high ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் தம் வைக்க போகிறோம். இப்போ பாருங்க, இது நம்ம நல்லா பேப்பர் போட்டு ஃபுல்லாக அந்த ஆவி வெளியே வராத மாதிரி நல்லா கவர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வடித்து வச்சிருக்க கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தை எடுத்து இது மேலே வச்சிடலாம். அப்படி வைக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த கஞ்சியும் சூடாக இருக்கு, மேலேருந்தும் இந்த சூடு இறங்கும், கீழேருந்தும் நம்மளுக்கு தம் ஆகிட்டே இருக்கும். நம்மளுக்கு நல்லா ஈவனாக தம் ஆகி வரும். அவ்வளோதான், தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம தம் வச்சாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டுக்கு விட்டுட்டு இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணுறோம். எப்போவுமே பிரியாணி செஞ்சால் தம் பண்ண உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே அந்த சூட்டுலேயே அதை புழுங்க விட்டுட்டு அப்புறமா தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். இந்த பேப்பரை எப்படி பிடிச்சி, அவ்வளோதான். பார்த்தீங்களா எப்படி ஆவி பறக்க பறக்க சூப்பராக தம் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். கறியெல்லாம் உடையாம அரிசியெல்லாம் நல்லா உதிரி உதிரியா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சும்மா கம்ம கம்மன்னு நம்மளோட Hyderabadi chicken dum biryani ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல உங்க வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளோட Misha's Cooking Kitchen subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.